ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. இப்போ நம்ம ஆவணியாவட்டம் அந்த கொண்டாடுறோம். அந்த ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது எதுக்கோசரம் கொண்டாடுறோம் அப்படின்னா, நமக்கு எம்பெருமானால் கொடுக்கப்பட்டது வேதம் முதல் முதல்ல. அதுவும் எம்பெருமான் தன்னுடைய மூச்சு காத்திலிருந்து வந்தது இந்த வேதம். இந்த வேதம் யாராலையும் இயற்றப்படாதது அப்படிங்கிறதுனால அபௌருஷேயம் அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட இந்த உலகத்திற்குள்ள முதல் முதல்ல வந்த அந்த வேதத்துக்கு நம்ம ஒரு பண்டிகை கொண்டாடுறோம் அப்படின்னா அவ்வளவு உயர்ந்ததான அந்த ஆவணி அவிட்டம் அப்படிங்கிற பண்டிகை தான். அதை பற்றி கொஞ்சம் இப்போ பார்க்கலாம். ஆவணியா அவிட்டம் அப்படின்னா புது பூணல் மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உண்டான ஒரு அபிப்பிராயம். அதுவும் இல்லாமல் புருஷாளுக்கு இந்த பண்டிகை ரொம்ப ரொம்ப முக்கியமான பண்டிகை அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். இது பிராச்சீனமாக நம்ம வைதீக சம்பிரதாயத்தில் நிறைய பண்டிகைகள் கொண்டாடுறோம், விழாக்கள்லாம் கொண்டாடின்னு இருக்கோம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்குது. அது மாதிரி வேதத்துக்கோசரம் ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னா அது உபாகர்மா எனும் இந்த பண்டிகை தான். இந்த ஆவணியாவிட்டம்னு சொன்னாலே இந்த பண்டிகை வேற எதையுமே உத்தேசித்து கொண்டாடப்படுவதே கிடையாது, வேதத்துக்கோசரம் கொண்டாடப்படுறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நமக்கு நம்மள எத்தனையோ பேருக்கு இந்த ஆவணியாவட்டத்தன்னைக்கு இந்த பண்டிகை வேதத்தை உத்தேசித்து தான் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ அது பார்க்கலாம். இப்போ ஆவணி அவிட்டம் உடனே புதுப்பூணல் மாற்றிக்கிறது அப்படிங்கிறத நினச்சிக்கிண்டு நம்ம இருந்துட்டுருக்கோம். அது உண்மைதான். இருந்தாலும் உபாகர்மான்னு அழைக்கப்படுற இந்த அருமையான பண்டிகை பல அபூர்வமான வேதோக்த அங்கங்களை தன்னுள்ள அடக்கி வச்சுட்டுருக்கு. இது சத்தியமான வார்த்தை. பொதுவாக ஆவணி மாசத்துல அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த பண்டிகை வர்றதுனால இதற்கு ஆவணி அவிட்டம் அப்படின்னு இருக்கலாம். ஸ்ரவண மாசத்துல வர்றதுனால ஸ்ரவணம் என்னும் சொல்லலாம். ஆனால் உபாகர்மா என்பது தான் இதனுடைய உண்மையான பேர். உபாகர்மா என்ற வார்த்தைக்கு ஆரம்பம் அப்படின்ற அர்த்தம். எதுக்கு ஆரம்பம்? வேதத்துக்கு ஆரம்பம்.
ஸ்ராவண்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாயம் உபாகிருத்திய மாச பிரதோஷேன அதீத தேஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் ரோஹிண்யாம் வா விரமேத் அப்படின்னு ஆபஸ்தம்பர் சொல்றார். நம்ம இதுக்கு முந்தி ஆபஸ்தம்பரை பத்தி பார்த்துருக்கோம். ஆபஸ்தம்பர்ங்கிற பேர் எதனால வந்தது அப்படிங்கிறத. இந்த வாக்கியத்தினால நமக்கு என்ன தெரியுறதுன்னா, ஆடி அமாவாசைக்கு அப்புறம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரவணமா இருக்கிறதுனால பிரம்மச்சாரிக்கும் மற்ற கிரகஸ்தர்களுக்கும் இந்த நாள் வேத ஆரம்பத்துக்கு ஆரம்பமான நாள். அது மட்டும் இல்லாமல் வேதத்தில் யாதயாம தோஷம் வருதான். அதாவது பழையது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பழையது அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். அந்த தோஷம் நீங்கிறதுக்கு தான் இந்த உபாகர்மா செய்யறோம், பண்ணின்னு இருக்கோம். வேதத்துக்கு போய் பழசு அப்படிங்கிற தோஷம் வருமோ அப்படின்னா சந்தேகம் நமக்கு வரலாம். வேதத்துக்கு இயற்கையாகவே எந்த தோஷமுமே கிடையாது. ஆனால் நம்மள சாதாரண மனுஷராக இருக்கிறதுனால வேதத்தை பாராயணம் பண்ணுற போது அதற்கு அந்த தோஷம் வருதான். உதாரணத்துக்கு என்ன, இப்போ நம்ம கோவிலெல்லாம் கும்பாபிஷேகம், பவித்ரோத்சவம், அன்னக்கூட உற்சவம் அப்படியெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் எதுக்குன்னா இதே மாதிரி அடிப்படை தான். அதுவும் என்னென்னா வர அந்தந்த வருஷத்தில் என்னென்ன தோஷங்கள் இருக்கோ, நம்ம பெருமாளுக்கு அம்சே பண்ணுறதுல ஏதான குறைஞ்சிருத்தோ அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அதை எல்லாத்தையும் அது எல்லாத்துக்கும் பரிகாரமாக பண்ணுறது தான் இந்த கும்பாபிஷேகம், பவித்ரோத்சவம், அன்னக்கூட உற்சவம் அதெல்லாம். அதே மாதிரி பிரம்மாவும் பெருமாள் கிட்ட இந்த வேதத்தை ஸ்வீகரிச்சுட்டார். பெருமாள் பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணினார். உபாகர்மாவில் பிரம்மாவும் சம்பந்தப்பட்டிருக்கார். அதையும் கொஞ்சம் பார்ப்போம். வேதத்தை வந்து ரிஷிகள் யாருமே இயற்றலை, அது தெரியும். சர்வஜனான சர்வேஸ்வரன் அவனுடைய சங்கல்பத்தில் மூச்சுக்காத்துல வந்தது தான் இந்த வேதம். இதோ அதை சோ காமாயத பகுஸ்யாம் பிரஜா ஏஏதி, அதாவது ஈஸ்வரனோட அறிவான அந்த வேதத்தை அவர் முதல் முதல்ல பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணார். உபதேசம் பண்ணினார் அப்படின்னா வாயால உபதேசிக்கல, சங்கல்பத்தினாலேயே உபதேசிச்சிருக்கார். ஸோ பிரம்மாவுக்கு அப்புறம் பிரஜாபதிகள் சந்தை சொல்லி திருவ சொல்லி இந்த வேதத்தை மேலே மேலே வளர்த்தா. பிரம்மா உபதேசம் பெற்ற நாள் அதுதான் ஆவணி அவிட்டம். பிரம்மாவுக்கு எம்பெருமான் முதல் முதல்ல உபதேசம் சங்கல்பத்தால் உபதேசம் பண்ணினார் இல்லையா, அந்த நாள் தான் ஆவணி அவிட்டம். அதனால தான் இது வேதத்துக்கு ஆண்டு விழா. நம்மளாம் அந்த ஆனிவர்சரி எல்லாம் சொல்கிறோமே, அதை மாதிரி வேதத்துக்கு ஆண்டு விழா இது. வேதத்தை கத்துண்டவாளும் வேத அத்தியனம் பண்ணுறவாளும் உபாகர்மா செய்து வேதம் சொன்னால்தான் வேதத்துக்கு மகிமை உண்டு அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. நாம் தான் வேதமே அத்தியனம் பண்ணலையே, அப்போ எனக்கு உபாகர்மா அனுஷ்டிக்கிறதுல விதிவிலக்கு உண்டா அப்படின்ற சந்தேகம் வரும். நியாயமான சந்தேகம்தான் அதுவும். வேத அத்தியனம் பண்ணாமல் இருந்தாலும் உபாகர்மா அனுஷ்டிச்சு தான் ஆகணும். எப்படின்னா, நித்தியப்படி நம்ம புருஷெல்லாம் நித்தியப்படி சந்தியாவந்தனம் பண்ணுறா, மந்திரங்கள்லாம் ஜபிக்கிறா, காயத்ரி மந்திரம், பூஜை புனஸ்காரங்கள், அப்புறம் அது மந்திரங்கள், ஸ்ரார்த்தம், இந்த மாதிரி காரியங்கள்லாம் நிறைய மந்திரங்களெல்லாம் நம்ம சொல்கிறோம். வருஷம் பூ வருஷம் பூரா இந்த மாதிரி சொல்லின்னு இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் பலனளிக்கணும், இதுக்கெல்லாம் பலன் வேணும் நமக்கு அப்படின்னா இந்த உபாகர்மா கட்டாயமாக செஞ்சே ஆகணும். நாம் சொல்கிற ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் சக்தி வரணும் அப்படின்னா இந்த உபாகர்மா ஸ்ரத்தையாக அனுஷ்டிக்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் இப் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு இது ரொம்ப முக்கியம். இப்போ சம் வேதத்துக்கு வேதத்துக்கும் இந்த உபாகர்மாவுக்கும் எவ்வளவு சம்பந்தம் இருக்குங்கிறத இப்போ புரிஞ்சுட்டோம். இந்த இடத்துல மற்றொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு உபநயனம் ஆன உடனே வேத பாடசாலையில் சேர்ந்து வேதம் கற்க முடியாது. உடனேயே பூணல் போட்ட மாத்திரத்திலேயே அந்த பிரம்மச்சாரிக்கு வேதம் கற்கும் யோக்கியதை வந்துடாது. முதல் உபாகர்மா, அதாவது தலை ஆவணியாவட்டம் ஆனப்புறம்தான் அந்த வேதத்தை அவ கற்றுக்க முடியும். உபாகர்மா அன்னைக்கு நம்ம செய்கிற வைதீக சடங்குகளில் வரும் சில அற்பமான சில விஷயங்களை இங்கே பார்ப்போம். ஐயோ, அற்புதமான அற்புதமான விஷயங்களை சாரி அற்புதமான விஷயம் சாரி உபாகர்மான்னு நம்ம செய்கிற ஒவ்வொரு சடங்குலையும் அதில் வர அற்புதமான சில விஷயங்களை இங்கே பார்ப்போம்.
நூதன யஜ்ஞோபவீத தாரணம், காமோகார்ஷி ஜபம் ஆரம்பம் அப்படின்னு ஒன்று இருந்தால் உற்சர்ஜனம் ஒன்றும் இருக்கணும். வேதத்தை எதோக்தமாக உற்சர்ஜனம் செய்யணும். இந்த உற்சர்ஜனத்தை அனுஷ்டிப்பவர்கள் மிக குறைவாக இருக்கா. அதனால தான் உற்சர்ஜனம் செய்யாததற்கு பிராயச்சித்தமாக காமோகார்ஷித் அப்படிங்கிற ஜபத்தை இன்னைக்கெல்லாம் இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் இது ஒரு சர்வ பாப பிராயச்சித்த மந்திரமாக விளங்குறது. தர்ப்பணம், ஹோமம் இந்த மந்திரங்கள்லாம் நமக்கு ஆதியில தந்த ரிஷிகளையும் தேவதைகளையும் பூஜித்து அவளோட தபசக்தி மூலமா அவளோட அனுகிரகத்தை நாம் அடையறதுக்கு வேண்டிய ஸ்ராவணத்துல பிரஜாபதி போன்ற ஒன்பது பேர்களுக்கு காண்டரிசி தர்ப்பணம் செஞ்சுட்டுருக்கோம். தொடர்ந்து இந்த ஹோமமும் சொல்லப்படுறது. எப்படின்னா மகா சங்கல்பம் எல்லாவற்றிற்கும் முத்தாப்பு வச்சாப்புல இந்த உபாகர்மான்னு சொல்லப்படுற மகா சங்கல்பம் மிகவும் விசேஷமானது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். பல பாவங்களும் தோஷங்களும் நீங்கிறதுக்காக பிரார்த்தனை வாக்கியங்கள் அடைஞ்சுள்ள இந்த சங்கல்பத்தை நாம் பக்தி ஸ்ரத்தையோடு சொல்லுவது நமக்கு இன்னும் விசேஷ பலன்களை கொடுக்கும். இந்த சங்கல்பத்தில் பல தேவதா மூர்த்திகளோட சந்நிதிகளையும் புண்ணிய க்ஷேத்திரங்களையும் புண்ணிய நதிகளையும் நாம் நினைவிற்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா அது நமக்கு இன்னும் புண்ணியத்தை கொடுக்கறதோடு இல்லாமல் நம்மளாம் அதிபாகியசாலிகளாகவும் ஆறோம். அதனால வருஷத்துல நாம் பல சந்தர்ப்பங்களில் செய்கிற பலவிதமான கர்மாக்களில் வரும் மந்திரங்கள் பலம் உள்ளதாக நமக்கு ஸ்ரேயஸ் அளிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சால் நாம் இந்த உபாகர்மாவை ஸ்ரத்தையா பண்ணணும். உபாகர்மாவை அனுஷ்டானம் செய்யாட்டாலும் தோஷம் ஏற்படும், சந்தேகமே வேண்டாம். இதை வந்து செஞ்சாதான் நம்ம இருக்கும் சொல்ப வேத மந்திரமானது வீரியத்தோட கூடியதாக இருக்கும். அதனால நம்ம இந்த உபாகர்மாவை அனுஷ்டிச்சோம் அப்படின்னா தான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால இந்த ஆவணியாவட்டங்கிற இந்த உபாகர்மாவை நம்ம ஸ்ரத்தையோட ஆத்மார்த்தமாக நம்ம மனசை அதில் ஈடுபடுத்தி நன்னா பண்ணினோம், அந்த மந்திரங்களை நல்லபடியாக ஜெபிச்சோம், அப்படின்னா நமக்கு இந்த ரிஷிகள் மூலமாகவும் வேதங்கள் மூலமாகவும் எம்பெருமான் மூலமாகவும் நமக்கு நல்ல ஆசீர்வாதங்கள் கிடச்சி இந்த பம் இந்த ஜபங்கள்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை அறியாமல் நமக்கு ஒரு தேஜஸ் வரும். அதை வந்து நம்ம அனுபவிக்கிற போது தான் தெரியும். இந்த மாதிரி காயத்ரி ஜபமெல்லாம் டெய்லி பண்ணுறவா அவளெல்லாம் பார்க்கும்போதே அவள்கிட்ட ஒரு தேஜஸ் இருக்கும். அவள் கிட்ட போய் அவளுக்கு ஆப்போசா அப் அவளுக்கு ஆப்போசிட்டாக ஏதானு சொல்லணும்னு நம்ம நினச்சா கூட சொல்ல வராது. அவளுக்கு நேருக்கு நேர் பேச முடியாதான். ஏன்னா அவள்லாம் மந்திரங்கள் ஜபிச்சு அந்த அளவுக்கு தேஜஸாக இருக்கா. அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பிராமணாலும் இருக்கோம் அப்படின்னா நம்ம நம்ம நம்மளை யார் என்ன எதிர்த்தாலும் அதை வந்து பகவானா ரிஷிகளும் வேதங்களும் பகவானும் நமக்கு அவ்வளவு அனுகிரகம் பண்ணி நமக்கு அவ்வளவு நல்லது பண்ணுவா. அதனால இனிமே பண்ணாதவாளும் இதை நல்லபடியாக ஸ்ரத்தையோடு பண்ணி மந்திர சக்தியை நம்மளும் பெற்றுக்கணும். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.